ஹாய், குட் ஈவினிங் எல்லாருக்கும். ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன். என்னென்னா, மனுஷங்களோட மைண்டெல்லாம் இப்போ மழுங்கிடுச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப மழுக்கடிக்கப்பட்டிருக்கு. அது வந்து கண்கூடாவே தெரியுது. நிறைய பேர்த்துக்கு புரிஞ்சிருக்கும், புரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ என்னென்னா, human being is a social அனிமல்னு சொல்லி வச்சுருக்காங்க. முன்னாடி நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொருத்தங்களை சார்ந்து தான் இருக்குது. So no one is specified. எல்லாருமே ஸ்பெசிஃபிக்கான பர்சன் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தனும் டிபெண்டபிள் தான். எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் சார்ந்தவங்க தான். நான் தான் தனியே, நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருமே கிடையாது. அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ. என்ன அந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வந்து, நீ தான், அதாவது ஒரு படத்தில் ஹீரோ நடிக்கிறாருன்னா அவர் வந்து பெரிய ஹீரோ, அவர் வெளியே வராருடா, எல்லாரும் வாங்க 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 வாங்க, எல்லாரும் அவர் பின்னாடி போங்க, அவர் வரும்போது நேராக போய் பாருங்கள், அவர் நேரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு பெரிய கூஸ் பம்பாக இருக்கும் அப்படிலாம் திங்க் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. அது ஆக்சுவலாக என்னென்னா, ஹீரோ ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா நம்மளுடைய கேரக்டரை தான் அவர் நடிப்பார். அது இண்டிவிஜுவல் கேரக்டர். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தருமே ஹீரோ தான். அவங்கள ஒவ்வொருவோட கேரக்டரை தான் அவங்க படத்தில் நடிக்கிறாங்க. அதை விட்டுட்டு அவங்கள நடித்த உடனே தூக்கி வைக்கிறோம், பெரிய ஆளையா, அவர் பெரிய ஆளாயிட்டார். ஸோ அவங்களாம் நார்மல் பீப்புள் தான், நம்மள மாதிரியே உள்ள பீப்புள் தான். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுதான் அவங்ககிட்ட இருக்கும். அவங்களும் ஸ்பெஷல் கிரியேச்சர்லாம் கிடையாது. They're also a human being தான், சரியா? அதனால் ஒரு நடிகனோ ஒரு அரசியல்வாதியோ யாரோ வந்தாலும் நம்ம அந்த இடத்துக்கிட்ட போனோம்னா போய் பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஸ்பெஷலைஸ்டாக வண்டி பிடிச்சி காரு பிடிச்சி அங்கே போய் நேரில் போய் பார்த்தா தான் நம்மளுக்கு அருள் தருவாங்க, அவங்க கடவுள் கடவுள். மைண்டு வந்து மக்களோட மைண்டு அப்படி இப்போ ரொம்ப இதாயிடுச்சு. தேவையில்லாத உயிரிழப்புகள்லாம் வந்து இது வந்து இந்த கரூர் சம்பவம் வந்து அது ஜீரணிக்க முடியாத இது. அது ரொம்ப வருத்தமான செய்தி, ரொம்ப மனசுக்கே சங்கடமான செய்தி. என்னென்னா, சின்ன குழந்தைகள்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு, அதுங்க அவங்களையும் கூட்டிகிட்டு போய் அந்த கூட்டத்துக்கு போய் அந்த கூட்டத்தில் நெரிசலில் அந்த பிள்ளைகளும் மூச்சு விட முடியுமா? பாவம் பிள்ளைகள் என்ன பாடுபட்டிருக்கும். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி யார் யார் பண்ணாங்க ஒன்றும் தெரியலை. கூட்டத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது. முதல்ல அந்த வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும். கூட்டம் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து ஃபேமிலியோ இதோ கூட்டிகிட்டு போகக்கூடாது. நீ மட்டும், நீ அவனுக்கு ரசிகனாக இருந்த அப்படின்னா நீ மட்டும் போய்க்க, எதுக்கு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகிற? அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம்ம மட்டுமே அது போகக்கூடாது. அது போகணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம அந்த அந்த ஏரியாவில் இருக்குமா, நம்ம ஏரியாவுக்கு வராரா, போய் பக்கத்தில் இருந்து பார்க்குறதோ இல்லை தூரத்தில் இருந்து பார்க்குறதோ அது நம்ம இது பண்ணிக்கலாம். பார்க்கணுங்கிறதும் கிடையாது. அவங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. ஐயோ அவங்க வராரு, ஏன் எல்லோரும் நேரில் போய் பாருங்கள், நேரில் போய் பாருங்கள் அப்படி யாருமே சொன்னதும் கிடையாது. அப்படி க்ரியேட் பண்ணி மனுஷனோட மைண்டை அப்படி கார்விங் பண்ணி வச்சுருக்காங்க. க்ரியேட் பண்ணி இதெல்லாம் ரொம்ப மோசமான விளைவுகளை பிற்காலத்தில் சந்திக்கணும்னு நினைக்கிறேன். இப்படிலாம் இருந்தால் நார்மல் ஹியூமன் பீயிங், எல்லாருமே ஹியூமன்ஸ் தான். எல்லாருக்குமே மதிப்பு கொடுத்து ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருத்தரும் பெரிய ஆள் தான். அது எல்லோரும் மதிப்பு கொடுத்து எல்லாருமே, அதாவது தரக்குறவாகவும் பேசாமல், இவங்க தப்பு பண்ணாங்கன்னா தட்டி கேட்டு அந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க பெரிய ஆள் அப்படிங்கிறதுனால வாயை மூடிட்டு இருக்கணும் அப்படிலாம் நிறைய இப்போ நடந்துகிட்ருக்குது நம்ம நாட்டில். இதெல்லாம் எப்போ மாறுமா? மாறவே செய்யாது. இருந்தாலும் மனசில் உள்ள ஆதங்கத்தை சொன்னேன். Thank you.